krishnagiri மாவட்டம் ஓசூர் டாட்டா நிறுவனத்தில் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கொடுக்காமல் புறக்கணித்து வடமாநிலத்தவர்களுக்கு பல்லாயிரம் பேர் ரயிலில் இறக்கி வந்து பணியமர்த்தி வருகின்றன. இதை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம்.
வெளியேற்று, வெளியேற்று. பத்து சதவீதம் மேல் இருக்கும் வெளி மாநில தொழிலாளர்களை வெளியேற்று, வெளியேற்று. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. கண்டிப்பாக தொண்ணூறு சதவீத வேலை இந்த மண்ணின் மக்களான krishnagiri மாவட்டத்துடைய மண்ணின் மக்களுக்கும், என் படித்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கின்ற என் ஆயிரக்கணக்கான தாய்மார்களுக்கும் வழங்குவோம் என்று சொன்னீர்கள். நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு தொழில்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாடு அரசு இடம் தருகிறது, மின்சாரம் தருகிறது, வரி குறைத்து தருகிறது, அவர்களுக்கான தண்ணீரை உறிஞ்சிக் கொள்வதற்கு அனுமதித்திருக்கிறீர்கள். இவ்வளவு சலுகைகளை வழங்கி இந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பை தராமல் தனி ரயில்களில், சிறப்பு ரயில்களின் மூலமாக கொண்டு வந்து இவர்களை இறக்கி, இவர்களுக்கு விடுதிகளை கட்டி தந்து, இவர்களுக்கு வேலை தந்து, இங்கே என் மண்ணின் பூரிகுடி மக்களுடைய வயிற்றில் அடிக்கின்ற அநியாய அக்கிரம பாதக செயலை டாடா என்கிற இந்தியாவின் பெரும் முதலாளி நிறுவனம் செய்கிறது. இதற்கு தமிழக அரசு உடந்தையா? மண்ணின் மக்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. டாடா நிர்வாகமே திருத்திக்கொள், திருத்திக்கொள். இல்லை என்றால், இல்லை என்றால் திருத்தப்படுவாய், திருத்தப்படுவாய். தமிழக அரசே, முதல்வரே, முதல்வரே, நீதி வழங்கு, நீதி வழங்கு. டாடா ஆலையில் மண்ணின் மக்களுக்கு, மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுக்க, வேலை கொடுக்க, நீதி வழங்கு, நீதி வழங்கு.